ஜெர்மனியில் குடியுரிமை அல்லது வசிப்பிடத்தை பெறுவதற்கு கடுமையான விதிமுறைகள் உள்ளன. அந்நாட்டில் குடியுரிமை அல்லது வசிப்பிடத்தை பெறுவதில் பொருளாதார ரீதியிலான திறன் மற்றும் பொறுப்பு முக்கிய இடம் வகிக்கின்றது. ஜெர்மனியில் உள்ள வெளிநாட்டவர் அந்நாட்டில் குடியுரிமையை பெறுவதற்கு நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். குறிப்பாக அந்த நபர் ஜெர்மனியில் வசிக்கப் போகும் காலத்தின் அளவு, மொழி திறன்கள் மற்றும் ஜெர்மன் சமூகத்துடன் ஒத்துப்போகும் தன்மை ஆகியவை அடங்கும். இருப்பினும் அவற்றில் நிதி நிலைத்தன்மை அல்லது நாட்டில் தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிலான பொருளாதார ஸ்திரத்தன்மை என்பன முக்கியமான தேவையாக பார்க்கப்படுகின்றன. எனவே கணிசமான அளவு தனிப்பட்ட கடன் இருப்பது சில விண்ணப்பதாரர்களுக்கு குடியுரிமைக்கு ஒரு தடையாக இருக்கலாம். விண்ணப்பதாரர் சிறிய அளவிலான கடன் கொண்டிருப்பது சிக்கலுக்குள்ளான விடயமில்லை என்ற போதிலும் அதிக கடன் இருக்கும் இடத்துக்கு குடியுரிமை பெறுவதற்கு அது பிரச்சினையாக அமையலாம். அதேவேளை ஏதேனும் குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பதிவு அல்லது ஓய்வூதிய காப்பீடு இல்லாமை என்பனவும் விண்ணப்பதாரர்கள் ஜெர்மன் கடவுச்சீட்டை பெறுவதற்கு இயலாமல் போக மற்றொரு பொதுவான காரணமாகும். மேலும் விண்ணப்பதாரர்களின் தனிப்பட்ட கடன் மிகப்பெரியதாக இருந்தாலும் கடன் செலுத்துதல்களுக்கு மேல் அவர்களின் பிற அடிப்படை செலவுகளை அதிகம் என்றாலும் அந்த நேரத்தில் ஜெர்மனியில் குடியுரிமை பெற அவர்கள் தகுதியற்றவர்கள் என அதிகாரிகளால் அறிவிக்கப்படும். இருப்பினும் வங்கி அல்லது வருமான அறிக்கைகள் மூலம் அவர்களின் கடனை திருப்பிச் செலுத்தவும் நாட்டில் விண்ணப்பதாரர்களுக்கு உதவி பெறவும் வழி இருப்பதாக நிரூபிக்க முடிந்தால் குடியேற்ற அதிகாரிகள் இந்த அடிப்படையில் விண்ணப்பத்தை நிராகரிப்பதை தடுக்க முடியும். ஜெர்மன் குடியேற்ற அதிகாரிகளை பொறுத்தவரை அடிப்படையில் விண்ணப்பதாரர்களின் வருமானம், நீண்ட கால வேலையின்மை சலுகைகள் போன்ற விடயங்களுக்கு அரசை நம்புவதை தவிர்க்க போதுமானது என்பதை குறிக்கின்றது. அதிவேளை விண்ணப்பதாரிகள் வசிக்க தேர்ந்தெடுக்கும் இடத்தை பொறுத்து அவர்கள் ஈட்டும் வருமானம் தொடர்பிலான எதிர்பார்ப்பு வேறுபடும். ஒருவர் செலவுகள் குறைவாக உள்ள ஒரு கிராமத்தில் வசிக்கும் ஒருவரை விட சற்று அதிக வருமானம் பெறுவார் என்றும் எதிர்பார்க்கலாம். அத்துடன் விண்ணப்பதாரிகளின் சம்பள சீட்டுக்கள் அல்லது வேலை ஒப்பந்தம் மற்றும் வாடகை ஒப்பந்தம் அல்லது அடமான கொடுப்பனவுகள் மூலம் உறுதிப்படுத்தப்படும் அவர்களின் குறிப்பிட்ட நிதி நிலைமைக்கு அதிக கவனம் செலுத்தப்படும். இவற்றுக்கு பின்னர் விண்ணப்பதாரிகளின் உள்ளூர் குடியுரிமை அதிகாரம் குறித்து ஆவணங்களை பரிசீலித்து அவர்கள் பெறக்கூடிய பிற வருமானம் மற்றும் வங்கி அறிக்கைகளின் அடிப்படையில் இறுதியில் தீர்மானம் எடுக்கப்படும். அதேவேளை குறித்த நபர் மனைவியை சார்ந்து இருந்தால் மனைவியின் நிதி ஆவணங்களும் பொருத்தமானதாக இருக்க வேண்டும். நீண்டகால அல்லது நிரந்தர வதிவிட விசாக்கள் போன்றவற்றை பெறுவதற்கு இந்த படிமுறையே அடிப்படையில் ஒன்றாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.